வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இன்று 25/3/2025 நாளொன்று நற்சிந்தனையாக ஆசான் அருள் தந்தை அவர்கள் அருளிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து இன்றைய சிந்தனையாக மனவளக்கலை ஒரு பெட்டகம் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். தான் உயரவும் பிறரை உயர்த்தவும் ஒரு சிறப்புமிக்க பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு பெட்டகமாக விளங்கக்கூடியது அருட்தந்தை அவர்கள் அருளிக்கின்ற இந்த மனவளக்கலை யோகா என்பதாகும். இந்த மனவளக்கலையிலே உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கும் உயிரை வளப்படுத்துவதற்கும் மனதை செம்மைப்படுத்துவதற்கும் நல்ல குணங்களை பெறுவதற்கும் நான் யார் என்று மெய்ப்பொருள் உணர்வை பெறுவதற்கும் அருட்தந்தை அவர்கள் விதவிதமான பயிற்சிகளை அளித்திருக்கின்றார். இந்த பயிற்சியிலே உடலுக்காக உடற்பயிற்சியையும் மனதை நாம் தெளிவுபடுத்துவதற்காக தவங்களை, 9 விதமான தவங்களை நமக்கு அருளியிருக்கின்றார். இந்த தவத்தோடு இணைந்த தற்சோதனையும் செய்தால் நம்மை நாமே மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கு இது பேருதவியாக இருக்கும் என்பதை தவமும் தற்சோதனையும் ஒரு பறவைக்கு எப்படி 2 இறக்கைகள் தேவையோ அதுபோல ஒரு மனவள கலைஞருக்கு தவமும் தற்சோதனையும் இணைந்த வாழ்க்கை மிகவும் அவசியம் என்பதை அருளிருக்கின்றார். தற்சோதனை மூலமாக நாம் ஆசைகளை சீரமைத்துக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அருள்தந்தை அவர்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் அத்தனையும் பெறுவதற்கு இந்த ஆசைகளை சீரமைத்துக் கொண்டால் சிறப்பாக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள் மகரிஷி அவர்கள். மகரிஷி அடிக்கடிக்கு சொல்லுவாரு, 2 கால் கற்றவர்களும் ஆசை போகவே போகாது, அதனால ஆசையை சீரமைத்துக் கொண்டால் நாம் வாழ்வில் உயர்வடைய முடியும் என்று கூறுகிறார்கள். அதன் பிறகு ஆசைதான் சினத்திற்கு காரணம். ஆசைக்கு தடை வரும்போது அந்த தடையை தகர்க்க வல்ல உயிரின் எழுச்சி நிலைதான் சினம். ஒரு அணுத்தினையேனும் சினம் கொள்ளாமை வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையை சுடும் என்று வள்ளுவர் வாக்கின்படி இந்த சினத்தை நாம் தவிர்ப்பது சிறப்பு. அதற்குண்டான பயிற்சி தான் தற்சோதனை செய்யக்கூடிய இரண்டாவது பயிற்சி. கவலையை ஒழிக்க சொல்கிறாரு. எல்லாத்தையும் மகரிஷி அவர்கள் ஒழித்தல் என்ற வார்த்தையை உபயோகித்திருப்பது எந்த ஒரு தலைப்புக்கு மட்டுமே. ஏனென்றால் இம்மி அளவு கூட கவலை இருந்தால் அந்த கவலை நமக்கு கற்பனை வலையாக மாறி அதற்கு பெரும் துன்பத்தை அளிக்கும் என்ற வகையிலே கவலைகளை நாம் ஒழிக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறும்போது இந்த கவலைகள் ஒழிப்பதனாலே நாம் உடலில் ஆரோக்கியத்தையும் நல்ல மேம்பாடையும் இறை உணர்வும் பெற்று அறவாழ்க்கை வாழ்வதற்குண்டான மன அமைதியும் ஏற்படும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார் நமது மகரிஷி அவர்கள். அதன் பிறகு நான் யார் என்பது இறுதியான ஒன்று. இந்த நான் யார் என்று தன்னிலை அறிதலை நமக்கு அருள்விக்கின்றார். நமக்குள்ளாக இருக்கக்கூடிய தெய்வ நிலையை நாம் உணர வேண்டும். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்பதை நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் என்று சொல்லக்கூடிய இயக்கக்கூடிய அறிவுதான் தெய்வம் என்பதை உணர்த்தும் போது, நான் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் போது, நமக்குள்ளாக அந்த தெய்வ நிலையை உணரும் பொழுதும் இந்த பரமாத்மாவின் மறுமுனைதான் இந்த ஜீவாத்மா என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பரமாத்மாவே இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மனித மலராக வந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் போது அந்த தெய்வத்தினுடைய அத்துணை தன்மைகளும் நமக்கு உண்டாகும். அப்படி தெய்வத்தினுடைய தன்மைகள் நாம் பெறும்பொழுது நம்முள் அன்பும் கருணையும் பெருகி நாம் பார்க்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளையும் அன்பும் கருணையாக நாம் வழிநடத்த இந்த நான் யார் என்பது நமக்கு உணர்த்தும். அப்படி தன்னை உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்ச தோற்றங்களுக்கெல்லாம் காரணமாகிய மிக நுண்ணிய இயக்கம் மூலக்கூறு தான் பேரியக்க மண்டலத்திலே ஆற்றல் களமாக இருக்கிறது என்பதையும் இந்த ஜீவன்களிலே உயிராற்றலாக இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ நாம நான் யார் என்று உணரும் போது தெய்வ நிலையை உணர்ந்து கொள்வதற்கு அருள் தந்தை அவர்கள் சிறப்பு மிக்க 5 தற்சோதனை பயிற்சிகளை நமக்கு மனவள கலையிலே இணைத்திருக்கிறார் என்றால், இப்பேற்பட்ட மனவள கலையில் இணைந்திருக்கின்ற நாம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்றோம். அதே போல.